கிடையாது அன்றைக்கி. அந் அது வரைக்கும் ஜெனிஸ் சார் இப்படி தான் இருப்பார், மனோஜ் இப்படி தான் இருப்பார்னு எங்கள் ரெண்டு பேருக்குமே தெரியாது. லைக் நாங்கள் ஃபோனில் பேசிக்கிட்டது மட்டும்தான். என்னை நம்பி ஒம்பது மணிக்கு ஒரு ஷோ கண்டக்ட் பண்ணியிருக்காங்க, ஒரு பிளான் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லி கரெக்டாக ஒம்பது மணிக்கு மீறாமல் அந்த ஷோவில் டைமை கரெக்டாக போட்டுருவாங்கன்னு சொல்லி வந்து அந்த ஷோ பார்த்துட்டு ஃபஸ்ட்டு சொன்ன வேர்டு அவரே சொல்லுவார். அதை நீங்கள் கேட்டுங்க சார். ரொம்ப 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 thank you sir. என்ன எனக்காக நீங்கள் ரொம்ப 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 கஷ்டப்பட்டீங்க சார். அது நல்லா தெரியுது. படம் கையில் எடுத்துருந்து இது வரைக்கும் நீங்கள் என்னென்ன எனக்காக பண்ணிட்டுருக்கீங்கன்னு நான் பார்த்துட்ருக்கேன் சார். இந்த மாதிரி டிஸ்ட்ரிபியூட்டர் கண்டிப்பாக யாருக்குமே கிடைக்க மாட்டாங்க, உண்மையாலுமே சொல்கிறேன். ஏன்னா அந்தளவுக்கு எனக்கு ஹெல்ப் பண்ணிட்டுருக்காரு. என்னோடய ஸ்ட்ரகிள்ஸ் ஆகட்டும் எல்லாத்தையுமே அவர் அவர் நான் சொல்லாமல் தெரிஞ்சு இப்படி போனால் கரெக்டாக இருக்கும், இப்படி போனால் கரெக்டாக இருக்கும். ஏன்னா அவங்க நிறைய படங்கள் பார்த்து நிறைய எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணியிருப்பாங்க. நம்ம ஒரு புதுசாக ஒரு டேரக்டர் உள்ளே வந்து லைக் படத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு நாலு அஞ்சு ஆர்டிஸ்ட் மட்டும்தான் நோன் ஃபேஸ் மாதிரி தெரிகிற மாதிரி இருக்கும். ஆனால் படத்துக்குள்ளே பார்த்தீங்கன்னா அவங்களோட வேலை நிறையா இருக்கும், நிறைய எக்ஸ்பீரியன்ஸு, நிறைய நீங்கள் ஆடியன்ஸே எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணுறதுக்கான ஸ்பேஸ் இருக்கும். அதை மட்டும்தான் சார் பார்த்தார் ஆக்சுவலி படம் பார்த்த உடனே. சார் ரொம்ப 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 thanks sir. And உங்கள் டீம், அவர் பேர் தனசேகரன் சார். சார் தனசேகரன் சார் ரொம்ப ரொம்ப thanks sir. வேறு யார் இருந்தாங்க சார்? இல்லை, ஓகே சார். கோவிந்தராஜ் சார் ரொம்ப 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 thanks sir. இது என் டெக்னிக்கல் டீம். ஸோ படத்தை பற்றி சொல்லணுன்னா நீங்கள் படம் பார்த்துட்டு சொன்னீங்கன்னா நல்லாயிருக்கும்னு தோணுது. என்ன ஒரு ஒரு ஒம்பது மணி நேரம், இது ஒன்பதாம் தேதி இன்னொன்று இது இது ஒன்று சொல்லிக்கிறேங்க. இன்றைக்கி ஒன்பதாம் தேதி ஒன்பதாவது மாதம். இது இது எல்லாமே யூனிவர்ஸ் பிளானட்டோட கனெக்ஷன்ஸ்ன்னு தான் நினைக்கிறேன் ஆக்சுவலி. சீரியஸாக என்கிட்ட சேர்ந்த அசிஸ்டன்ட்ஸ் ஒம்பது பேர். இந்த படத்தோட கதை நடக்கிறது ஒம்பது மணி நேரம். இன்றைக்கி ஒன்பதாம் தேதி ஒன்பதாவது மாதம். இது எங்கேயோ இருந்து கூப்பிட்டு வந்து இங்கே நிறுத்திருக்குன்னு நினைக்கிறேன் சீரியஸாக. லைக் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு, அதை கூட்டி பாருங்களேன், ரெண்டு ரெண்டு அஞ்சு ஒம்பது. சி அந்த கனெக்ஷன்ஸ் எப்படி ஒர்க் ஆகுதுன்னு எனக்கு தெரியல. இன்றைக்கி பிளான் ஆனது சார். நம்ம ஃபஸ்ட்டே ஆடியோ லான்ச் பிளான் வச்சுருந்தோம் சார். ஆக்சுவலி நம்ம பேசியிருக்கோம். இன்றைக்கி அது ஃபிக்ஸ் ஆகி அது நடந்திருக்குன்னா அது அது கடவுளோட இதுன்னு நான் சொல்லுவேன். ஸோ அது அது எப்படி நடந்திருக்குன்னு நான் நிறைய யோசிச்சிருக்கேன். இது இந்த டைமில் இது ஃபிக்ஸ் ஆகணும்னு ஆல்ரெடி கடவுள் எழுதியிருக்காரு. அதுக்கு நல்ல ஒரு எக்ஸாம்பிள், படம் எடுத்து முடிச்சிட்டேன். எடுத்து முடித்து ஒரு கிட்டத்தட்ட ஒரு ஆறு ஏழு மாதம் இருக்கும். ஏழு மாதத்துக்கு அந்த படம் வந்து நான் ட்ரை பண்ணிட்டு தான் இருக்கேன். ஓகே, நெக்ஸ்ட் எப்படி மூவ் பண்ணலாம், எப்படி கொண்டு போகலாம். அப்போ சம் சார் நம்ம மீட் பண்ணிக்கலன்னு நினைக்கிறேன், நம்ம ஃபோனில் தான் பேசிகிட்டு இருக்கோம். ஸோ அதை மீட் பண்ணிட்டு இருக்கும் மீட் பண்ணாமல் இருக்கும்போது லைக் ஏதோ என் ட என் டிபார்ட்மெண்ட்டில் ஒரு மெயினான ஆள் இதுக்கு முன்னாடி நீங்கள் பேசியிருப்பார், அவர் சாதாரணமாக நினச்சிட்டு இருக்கீங்க. அவரோட படம் ஒன்று வந்துட்டுருக்கு. அந்த படத்தோட பேர் சார் நீரஜ் சார் சொல்லிடலாமா?
சொல்லுங்க ப்ரோ ப்ளீஸ்.
யா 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 அவர் ஏற்கனவே ஒரு யா யா ஏற்கனவே ஒரு படம் பண்ணியிருக்காரு, டெலிவரின்னு ஒரு படம்.
நம்ம சொன்னாதான் தெரியும்.
ஆக்சுவலி டேரக்டரு ஹீரோ ரெண்டுமே அவர் தான், ப்ரொடியூசரும் அவர் தான். ஃபஸ்ட்டு படத்துக்கு யாருமே ப்ரொடியூஸ் பண்ணாததுனால அவரே பண்ணி அவரே ஒரு இது பண்ணி அது ஒரு வேறு மாதிரி ட்ரீட்மெண்ட்டாக இருக்கும். அந்த படம் நான் பார்த்துட்டேன் ஆக்சுவலி. அடுத்த படம் ஒன்று வந்துட்டுருக்கு, ஆடியன்ஸுக்கு மிகப்பெரிய ட்ரீட்டாக இருக்கும் அது. நான் அந்த படம் எப்படி எடுத்துகிட்டு இருக்காங்க அதோட கிளிம்ஸ் ரிலீஸ் ஆகிருக்கும் மூவி பஃபில். எவர் கிரீன்ற டைட்டில், அது எவர் கிரீனாக இருக்கணுன்றதுக்காகவே எவர் கிரீன் வச்சுருக்காரா என்னன்னு தெரில Sir.
Love you bro.
இல்லை சீரியஸாக அந்த எவர் கிரீன்ற வேர்டு, எவர் கிரீன் ஹிட்ஸுன்ற ஒரு வேர்டு கேள்விப்பட்டிருக்கீங்களா? நைன்டிஸோட ஹிட்ஸ் எல்லாத்தையுமே அதில் தான் வச்சுருப்பாங்க ஆக்சுவலி.
அப்படி இருக்கணும் ப்ரோ.
யா எவர் கிரீனாக இருக்கும் அந்த படம், கண்டிப்பாக எல்லாருக்குமே ஒரு ட்ரீட்மெண்ட்டாக இருக்கும். இப்போ அவர் நம்ம படத்தை பற்றி பேசினார், அந்த படம் இன்னும் சூப்பராக இருக்கும். நான் ஒரு டேரக்டராக சொல்கிறேன் சீரியஸாக.
நன்றி நண்பா.
யா
சார், படத்தை பற்றி எல்லாரும் எல்லாரும் பற்றி சொன்னீங்க. ஹீரோ வரவே இல்லையா? அவரை பற்றி பேசவே இல்லை. என்ன பிரச்சனை எதுவும்
இல்லை இல்லை பிரச்சனை எல்லாம் எதுவும் இல்லை சார். அவர் கால் பண்ணி ஒன் வீக் முன்னாடி நான் பேசினேன். பேசும்போது அவர் சார் இந்த மாதிரி ஷூட் ஹைதராபாத்லேருந்து போன வெள்ளிக்கிழமையிலேருந்து சனிக்கிழமை வரைக்கும் தான் நான் டேட் சொல்லியிருந்தேன் சார் போன வாரத்துது. ஸோ இவர் நம்ம நாங்கள் பேசும்போது போன வாரம் தான் சார் பிளான் பண்ணோம். அதுக்கப்புறம் அவர் டேட்டு கொடுத்துட்டாரு சார். அடுத்த வீக் ஃபுல்லாமே பிஸின்னு சொல்லி சொன்ன மாதிரி அப்போ எனக்கு தெரியல. ஆனால் அந்த மூணு நாள் அவர் நமக்காக எந்த டேட்டில் வச்சாலுமே வரேன்னு சொல்லி சொல்லி தான் இருந்தார். பட் இப்போ அவரால் வர முடியல. முந்தா நேற்று நேற்று கால் பண்ணும்போது கூட சொல்லியிருந்தாருன்னு நினைக்கிறேன். அது பிரச்சனையெல்லாம் எதுவும் இல்லை சார். நார்மலாக நடக்கிற மாதிரி இது. நீங்கள் அதை பார்த்தீங்களான்னு டோராவோட ஃபோட்டோலாம் போட்டு கலாய்ச்சி விட்றாதீங்க. அவங்களால அவங்க ஷூட்டிங்கில் இருக்கிறதுனால வர முடியல, அவ்வளோதான்
இல்லை? அவர் தான் ஹீரோ பண்ணிக்க படம் ப்ரொமோஷன் அவர் சொன்ன டேட் நீங்கள் வச்சுக்கலாம் சார். நீங்கள் ஏதோ ரெண்டு நிமிஷம் தள்ளி வச்சுக்கலாம்ல.
சார்.
உங்கள் படம் ப்ரொமோஷனுக்காக தான் இருக்கும்.
ஹீரோக்காக இல்லை சார். ஆக்சுவலி அந்த படத்தில் நடித்தவங்க இந்த படம் பார்த்தீங்கன்னா தெரியும், எல்லாருமே ஹீரோஸ் தான். ஆக்சுவலி கதை தான் ஹீரோ ஃபஸ்ட்டு. அதுக்கப்புறம் அதில் நடித்த ஆர்டிஸ்ட்ஸ் எல்லாருமே அவங்கவுங்க ரோலை கரெக்டாக பண்ணியிருப்பாங்க. யாரையுமே நீங்கள் படம் பார்த்துட்டு சொல்லுவீங்க இவங்க தான் ஹீரோ இவங்க தான் ஹீரோன்னு யாரையுமே ப்ரெடிக்ட் பண்ணவே முடியாது. சி சின்ன கேரக்டராக வந்தாலுமே ஒரு ஒரு அஞ்சு நிமிஷம் கேரக்டராக வருவார், அவர் சொல்கிற விஷயம் அந்த மாதிரி இருக்கும். அதனால் அந்த கதை நகரும். அப்போ அவர் தான் ஹீரோ ஆக்சுவலி. லீடாக ஃபுல்லாக படம் ஃபுல்லாக வர்றதை விட ஒரு நிமிஷம் அந்த நான் எக்ஸாம்பிள் சொல்கிறேன், விக்ரம் படத்தில் ஏஜென்ட் நான் யாருமே மறக்க மாட்டோம், எல்லாருக்குமே தெரியும். அவ்வளோ அவ்வளோ நேரம் ட்ராவல் பண்ணுற விஷயத்தை விட்டு அந்த ஒரு ஒரு விஷயத்தை ஃபோக்கஸ் பண்ணி அதனால தான் கதை மாறுதுன்ற மாதிரி வரும் இல்லைங்களா? அந்த மாதிரி இருக்கும்.
ஏன்னா நீங்கள் வந்து எல்லா பற்றி சொன்னீங்க, அவரை பற்றி பேச தான் அந்த கேள்வி கேட்டது.
யாரை பற்றி சார்?
ஹீரோவை பத்தி நீங்க பேசவே இல்லை.
ஹீரோ பற்றி தான், மயில்சாமி பையனை பற்றி.
மயில்சாமி சாரோட சொன்னேன் சார். அவர் பேசிடலாம் சார், அதில் என்ன சார் இருக்குது? நான் இந்த இது வந்து ரொம்ப இதானது சார். மயில்சாமி சாரோட சன்னு ஷூட் அவர் அவரோட ப்ரொஃபஷ்னலுக்கு சீரியஸாக ரொம்ப நானே சொல்லுவேன் சார். அவர் ஒரு டென்னுக்கு ஷூட் சொன்னோன்னு வச்சுக்கலாம், ஒரு நைன் தேர்ட்டிக்கெல்லாம் ட்ரெஸ் எல்லாம் போட்டு ரெடியாக வச்சு நின்றுருப்பார். அவருக்கு மேக்கப் பண்ணுறதுக்கான டைம் ஆகுமே தவிர அவர் செட்டுக்கு கரெக்டாக வந்துடுவார். ரவி சார் ஆகட்டும், ரெண்டு ஹீரோவுமே எனக்கு ப்ளஷர் சார். அதனால தான் அவங்கள பற்றி நான் அதிகமாக பேசலை. அவங்கள பற்றி பேசுறதுக்கான ஸ்டேஜ் பின்னாடி இருக்குது சார். ப்ரெஸ் ஷோ ஒன்று பிளான் பண்ணியிருக்கோம்ல சார். அது அதில் எனக்கு ரெண்டு ஹீரோவை பற்றி, மூணு ஹீரோ ஆக்சுவலி.
நீங்கள் ஹீரோன்றதுனால நான் சொல்கிறேன், மூணு மெட்டீரியல் இருப்பாங்க உள்ள. அந்த மூணு மெட்டீரியலில் யார் ஹீரோன்னு நீங்கள் பார்த்துட்டு சொல்லுங்கள். ஆடியன்ஸாக இவங்க தான் ஹீரோன்னு நீங்கள் என்ன கனெக்ட் பண்ணி சொன்னீங்கன்னா போதும். யா, ஒரு ஹீரோவை வச்சு ஃபைட் பண்ணி அந்த மாதிரி நான் கொண்டு வரல. ஃபைட்டும் பண்ணியிருக்கோம் ஓரளவுக்கு. அது மூணு ஹீரோவுக்குமே கனெக்ட் ஆகாது. ஏன்னா மூணு ஹீரோவுமே இப்போ அந்த ஃபைட் டைமில் அவங்களே கேட்டாங்க, படத்தில் நீங்கள் ட்ரைலர்லேயே காட்டியிருப்பாங்க ஆக்சுவலி, நீங்கள் ப படத்தில் ஃபைட் இருக்குது, ஆனால் எந்த ஹீரோவுமே உள்ள இதாகலை எப்படி அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. அது ஒரு சர்ப்ரைஸாக வச்சுருக்கேன் சார். கிரி சார் நீங்கள் இருக்கும்போது சொல்கிறேன், கொஞ்சம் சர்ப்ரைஸாக இருக்குது சார், நீங்கள் படம் பாருங்கள் சார். யா
ஜெனிஸ் ப்ரோ, இப்போ இந்த வாரம் பத்து படம் வருது, இது எப்படி என்ன மாதிரி ரிலீஸ் பண்ண போறீங்க, அந்த ஐடியா சொல்லுங்க.
அனைவருக்கும் வணக்கம். ஊடக நண்பர்களை ஒரு சின்ன இடைவெளிக்கு அப்புறம் சந்திக்கிறதுல மகிழ்ச்சி. ஆஹ் திரள் மூவி வந்து ஒரு எங்களோட ஆக்ஷன் ரியாக்ஷன் மூலமாக வரக்கூடிய தரமான சிறு முதலீட்டு படங்களில் பெயர் சொல்லிக்கிற மாதிரியான ஒரு படமாக இருக்கும் அப்படின்றத முதலே சொல்லிக்கிறேன். ஆஹ் இந்த படம் எங்களுக்கு ஒரு ஸ்பெஷலான படம் தான். ஏன்னா every movie is a special movie. இந்த மூவி அதே மாதிரி சொல்லணும். ஏன் அப்படின்னா அவங்க நிறையவே ரிசர்ச் பண்ணிட்டு தான் ஒரு ப்ராசஸ்க்குள்ளே எல்லாம் இறங்குனாங்க. இந்த படத்தோட ப்ரொடியூசர்ஸ் மிஸ்டர் சசிகுமார், சின்னசாமி சார், இவங்க எல்லாருமே இந்த எல்லாமே ஃப்ரெஷ் டு சினிமா.
இல்லை சார்.
பட் மணிக்கணக்கில் எங்களோட கான்வர்சேஷன்ஸ் இருக்கும். ஃபஸ்ட்லேருந்து நிறைய விஷயங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு தெளிவாயிட்டு வந்தாங்க. அதனால் எங்களுக்கு ஹாப்பி. ஏன்னா நாங்களுமே எங்களோட டிஸ்ட்ரிபியூஷன் ஸ்டைலை இப்போ எப்படி கொண்டு வந்திருக்கோம்னா, ஃபஸ்ட் எஜுகேட் பண்ணணும் ப்ரொடியூசர்ஸ் அண்ட் டீமை. அதுக்கப்புறம் இந்த சினிமாவில் என்ன ப்ளஸ் இருக்குது, மைனஸ் இருக்குது, இதுதான் நடக்க போகுது அப்படின்றத ஒரு ப்ரெடிக்ட் பண்ணுற மாதிரி சொல்லிட்டு வரணுன்றதை நாங்கள் இப்போது மாடியூலில் மாற்றிருக்கோம். ஏன்னா முதல்ல நாங்களுமே ஒரு விஷயத்தை நம்பி ஓடிட்டு இருப்போம், நடந்துரும், இது நடந்துரும், இதை வச்சு அப்படி பண்ணிடலாம், இதை வச்சு இப்படி பண்ணிடலான்றது எல்லாம் இல்லை, இதுதான் ப்ராக்டிக்கலாக நடக்கும் அப்படின்றத நாங்கள் அனலைஸ் பண்ணி நாங்கள் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணதை சொல்லிட்டு அதில் வர படங்கள் மட்டும் தான் பண்ணுறோம். ஸோ இந்த டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ்ல எங்களோட பேனரில் வந்த படங்கள் ரொம்ப லிமிட்டடாக இருக்கும், சின்ன படமாக இருக்கும், மிட் லெவல் படமாக இருக்கும். இருந்தாலுமே செலக்ட் பண்ணி அப்படி கமிட்டாகி வர படங்கள் மட்டும் தான் நாங்கள் டிஸ்ட்ரிபியூட் பண்ணுறது. ஸோ அந்த வகையில் தான் அந்த படத்தை கிட்டத்தட்ட ஒரு ஒன் இயர் மேலே ஒரு ட்ராவல் பண்ணி அதுக்கப்புறம் ஓகே வந்தாங்க.
ஐயா இருக்கும் சார்.
ஒரு ஷோ போட்டாங்க, first show nine o'clock show morning, அது ஒரு ஸ்பெஷல் ஷோ. பொதுவாக நைன் ஓ கிளாக் ஷோ தான் சினிமாவில் ஸ்பெஷல் ஷோ தான், எங்களுக்கும் அது ஸ்பெஷல் ஷோ. பார்த்துட்டு அதுக்கப்புறம் ஆல்மோஸ்ட் ஒரு சிக்ஸ் செவன் டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ் படம் பார்த்தாங்க. திரும்ப முதல்ல பார்த்த பொண்ணு எங்களுக்கு ஓகேன்ற மாதிரி.
இல்லை, அது அப்போவே ஃபிக்ஸ் ஆயிடுச்சு சார். ஆக்சுவலி அது அதை யூனிவர்ஸோட கனெக்ஷன் யாருக்கு அது ஃபிக்ஸ் ஆயிருக்கோ அது அங்கே தான் நடக்கும் Sir.
Thank you. So அது அதனால எங்களுக்கு இந்த படம் ஒரு ஸ்பெஷல். அந்த டீம் அப்படி தான். இது இவர் சினிமாவில் ஒரு டென் இயர்ஸ் ஆல்மோஸ்ட் இருக்கார். இந்த டீம் இவரோட ஃப்ரெண்ட்ஸ் இப்போ இன்ட்ரோ பண்ணுற எல்லாமே மெயினாக நான் பிடிச்ச விஷயம் என்னன்னா கிராட்டிடியூட். எல்லாரையுமே அவங்க ஆனர் பண்ண நினைக்கிறாங்க. ஈச் அண்ட் ஒரு லைட் ஆஃபீஸர்ஸ் வரைக்கும் அவங்க மறக்காமல் இருக்கும்னு நினைக்கிறாங்க. நல்ல ஒரு ஜெஸ்டராக இருக்கட்டும். ஃபைனலி சிம்பிளாக சொல்லிக்கலாம், நான் டேரக்டர்ஸ் நிறைய டைம் எடுத்துக்கிட்டாரு. ஸோ ஊடக நண்பர்கள் டைம் அதிகம் எடுத்துக்க விரும்பல. காம்பேக்டாக எல்லாரையும் பற்றியும் ஜஸ்ட் சின்னதாக சொல்லிட்டு நம்ம அடுத்து மூவ் ஆகிடலாம். ப்ரொடியூசர்ஸும் ஸ்பெஷலாக சொல்லணும், அவங்க சினிமாவில் தொடர்ந்து பயணிக்க விரும்புகிறாங்க. நாங்கள் எப்போவுமே வரும்போது சொல்கிறது அதான், ஒரு ப்ரொடியூசர் நம்ம எந்த அளவுக்கு சேஃபாக நம்ம சீக்கிரமாக அவங்கள ரிட்டர்ன்ஸ் எடுக்க வைக்கிறோமோ தொடர்ந்து அவங்க நாலஞ்சு படங்கள் எடுப்பாங்க. நமக்கு திரும்ப ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கிரியேட் ஆகும். புதுசு புதுசாக நிறைய பேருக்கு ஆப்பர்ச்சுனிட்டி கிரியேட் ஆகும். ஸோ அந்த வகையில் இவங்க நிறைய அனலைஸ் பண்ணி வரதை பார்க்கும்பொழுது தொடர்ந்து பயணிக்கணும்னு நினைக்கிறாங்க. அதாவது ப்ராக்டிக்கலாக இருக்காங்க. எங்களுக்கு இத்தனை மடங்கு வரணும்னு இல்லை, பிரேக் ஈவன் ஆகணும், நாங்கள் போட்டது வந்தால் போதுன்ற மாதிரி இருக்காங்க. ஸோ கண்டிப்பாக அவங்க பயணிப்பாங்கன்ற நம்பிக்கை எனக்கு இருக்குது. நாங்களும் அந்த பயணத்தில் கூட இருப்போம். தென் அவங்களோட family family is a first thing. இப்போ எல்லாத்துக்குமே அவங்க ரொம்ப சப்போர்ட். இன்னைக்கு வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஃபேமிலியோட வந்து நின்று அவங்கள என்கரேஜ் பண்ணுறாங்க. நிறைய இடத்துல வீட்டுக்கு தெரியாமல் ப்ரொடியூஸ் பண்ணவங்களா இருக்காங்க. நாங்களே அந்த மாதிரி படங்களை ரிலீஸ் பண்ணியிருக்கோம். படம் எடுத்து ரிலீஸ் ஆன வரைக்கும் ப்ரொடியூஸ்
நிறைய பண்ணியிருக்காரு சார், பண்ணியிருக்காரு நிறையா.
இருக்கும். அந்த வகையில் ஃபேமிலி சப்போர்ட்டிவாக இருக்காங்கன்றது நம்ம ஹாப்பி. இவங்க அவங்க டாக்டர் வரைக்கும் இதில் கூட இருக்காங்க, part of the movie. So happy, ஒரு ஃபேமிலி மூவி. திரள் வச்சு திரளை பொறுத்த வரைக்கும் ஒரு it's roller coaster ride தான். ஒரு நாங்கள் முதல்ல சொன்ன பிரதர் எக்ஸ்பெக்டேஷன் இல்லாமல் பார்க்குறேன், பார்த்துட்டு சொல்கிறேன்னா அதே மாதிரி பார்க்கும்பொழுது எங்களுக்கு அது ஒரு திருப்தியாக கொடுத்தது. அவர் சொன்ன மாதிரி நைன் ஹவர்ஸ் சம்திங் காம்பேக்டாக ஒரு டூ ஹவர்ஸ் நம்ம உள்ள வெளியே வரும்போது ஓகே டீசென்ட் ஒர்த் வாட்ச் அப்படின்றது. கண்டிப்பாக நீங்கள் சீக்கிரமாக ப்ரெஷ் ஷோ பார்ப்பீங்க. பார்த்துட்டு நீங்களும் உங்களோட ஃபீட்பேக்கை ஷேர் பண்ணி என்கரேஜ் பண்ணுங்கள். தென் இந்த டீம் மெம்பர்ஸ், டெக்னிக்கல் க்ரூ வந்திருக்காங்க, மியூசிக் டைரக்டர்ஸ் வந்திருக்காங்க, நிறைய அசிஸ்டன்ட் டைரக்டர்ஸ், டேரக்டர் டீம்லேருந்து எல்லாருமே ஒரு சின்ன ஈவெண்ட், ஒரு சின்ன பட்ஜெட்டில் நடக்க போகிறதுன்றது இல்லாமல் ஒரு ஒரு ஃபேமிலி ஈவெண்ட் மாதிரி வந்திருக்காங்க.
டைரக்ஷன் டீம் வந்திருக்காரு சார். யா,
Very happy, thank you all. Then actors, artist பொறுத்த வரைக்கும் இந்த படத்தில் எந்த அளவுக்கு ஃபெமிலியர் ஃபேஸஸ் இருக்காங்களோ, ஈவன் ஒரு லெஜெண்டரி ஆக்டர் தெலுங்குல ஒரு டாப் ஆக்டிவாக இருக்கிற டாக்டர் ரவி பிரகாஷ் சார்லேருந்து இங்கே மயில்சாமி சாரோட சன், அவங்க ஃபேமிலி, அவங்க ஆல்ரெடி சினிமா ஃபேமிலி, இவங்க எல்லாம் உள்ளே இருக்காங்க. அந்த மேம் இருக்காங்க, அவங்களும் ஆல்ரெடி ஒரு டென் ப்ளஸ் மூவிஸ் பண்ணியிருக்காங்க, எஸ்டாப்ளிஷ்டு ஃபேஸ். இவங்களாம் இருந்தும் என்ன ஃப்ரெஷர்ஸ், இப்போ அந்த பாப்பா மாதிரியான ஆளுங்கள்ல இருந்து நிறைய குட்டி குட்டியாக நிறைய பேர் இருக்காங்க. இவங்க எல்லாமே பெருசாக பண்ணியிருக்காங்க, பெர்ஃபார்மன்ஸ் நல்லா பண்ணியிருக்காங்க. நீங்கள் படம் பார்க்கும்போது தெரியும். அவங்க எல்லாருக்கும் வாழ்த்துக்கள். கண்டிப்பாக சினிமாவில் நீங்கள் அடுத்து உங்களோட அடுத்தடுத்த ரவுண்ட்ஸ் ரொம்ப நல்லா இருக்கணும், அதுக்கு எங்களோட வாழ்த்துக்கள். தென் ஃபைனலி
சார், நீங்கள் ஹீரோவாக நடிக்கிறதா ஒரு சில தகவல் வருது, அது உண்மையா சார்?
ஆமாம் ஆமாம் சார். ஆமாம், பிளான் ஆயிடுச்சுல்ல சார்.
இல்லை, விஜய் சார் இப்போ சினிமா விட்டு போகிறதுனால அந்த இடத்த நிரப்புறதுக்கு ஜெனிஸ் அவர்கள் உள்ள வர மாதிரி நடிக்கலாம்.
சார்
சார் அப்படியாவது வைரல் ஆயிருவீங்க சார், சொல்லுங்க.
துப்பாக்கி
சார் வாய்ப்பு இருக்குது சார். சீரியஸாக
இல்ல, நீங்க சொல்ற சின்ன விஷயம் அது பெருசா அவங்களோட லைஃப்பை மாத்திரும். ஸோ அது கண்டிப்பா நல்லதா இருக்கணும்னு ஆசைப்படுறேன்.
படங்கள் அடுத்தடுத்து ரிலீஸ் கொஞ்சம் டிலே ஆகுது. ஒரு வேளை தளபதி போகிறதுனால அந்த இடத்த சீக்கிரம் நீங்கள் ஃபில் பண்ணுறதுக்காக
இல்லை, இப்போ இந்த இடத்துல அது தேவையான்னு தெரியல. இருந்தாலும் ஒரு நண்பராக நீங்கள் கேட்டீங்க, அதனால் ஆன்சர் பண்ணலாம். டிஸ்ட்ரிபியூஷன்றது கடந்த லாஸ்ட் டென் இயர்ஸாக நான் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணுறதுக்காக எடுத்துக்கிட்டது, சினிமாவை தெரிஞ்சுக்கணுன்றதுக்காக. அதுக்கு முன்னாடி ஒரு டுவெண்ட்டி ப்ளஸ் மூவிஸ் நான் சப்போர்ட்டிங் ரோல்ஸ் பண்ணியிருந்தேன். இப்போது சில ஆப்பர்ச்சுனிட்டிஸ் வருது, வரும்பொழுது அதுக்கான டைமே நம்ம ஒதுக்க வேண்டியிருக்கு. நம்மளோட பேஷன் ஏதோ அதுக்கும் ஒதுக்கணுன்றதுனால கொஞ்சம் பேலன்ஸ்டாக இருக்குது. ப்ளஸ் நாங்கள் இந்த டிஸ்ட்ரிபியூஷனோட மாடியூலை கொஞ்சம் மாற்றி பண்ணுறதுனால, லைக் செலக்டடாக நல்ல படங்களை சப்போர்ட் பண்ணணும், அவங்கள புரிய வச்சு பண்ணணுன்றதுனால நாங்கள் கொஞ்சம் கேப் எடுத்துக்கிறோம்.
நீங்கள் நீங்கள் கதாநாயகனாக பண்ணிட்டு இருக்கீங்களா சார்? அது உண்மையா சார்?
எஸ் எஸ் பண்ணிகிட்ருக்கேன். யாருக்கும் டஃப் கொடுக்குறதில்ல, நம்ம ரூட்டில் போகலாம்.
நம்ம நம்ம ரூட்டில் போகலாம். அதான் நீரஜ் பிரதாப்.
ஸோ ரொம்ப கோஆப்ரேட் பண்ணாங்க. ரொம்ப கஷ்டங்களுக்கு அப்புறம் இந்த படம் இங்கே வந்திருக்கு. மீடியா கண்டிப்பாக ஒரு நல்ல படத்தை ஒரு நல்ல இடத்துக்கு கொண்டு போவீங்கன்னு நாங்கள் நம்புகிறோம். இந்த மூணு வருஷ போராட்டத்துக்கான பலன் கண்டிப்பாக அது நல்ல ரீச் ஆகும். அண்ட் அடுத்து நாங்கள் எங்களோட சக்ஸஸ் மீட்டில் வருவோம்னு நான் நம்புகிறேன். ஸோ எல்லாருமே சப்போர்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக தேட்டரில் வந்து படம் பாருங்கள். நிறைய டேலண்டட் ஆர்டிஸ்ட் உள்ளே இருக்கும்.
இந்த இடத்துல நான் நிற்கிறதுக்கு எட்டு வருஷ போராட்டம். நான் நிறைய படங்கள் பண்ணியிருக்கேன், பட்டு நம்மளுக்கான ஐடென்டிட்டி கிடைக்கலன்னு நான் ஓடிட்டே இருக்கேன். இப்போ வரைக்கும் எனக்கான ஐடென்டிட்டி நான் மனோஜ் கிட்ட சொல்லிட்டே இருப்பேன், இவ்வளோ படம் பண்ணியிருக்கேன், எனக்கான ஐடென்டிட்டி கிடைக்கலையோ கிடைக்கலையோன்னு சொல்லிட்டே இருப்பேன். அப்போ அவர் ஸ்ட்ராங்காக சொன்ன ஒரு விஷயம், இந்த படம் பாருங்கள், இந்த படம் பண்ணி வெளியே வரும்போது உங்களுக்கான ஐடென்டிட்டி உங்களை எல்லாரும் தேடி வருவாங்க, உங்களோட டேலண்ட் அப்போ தெரியும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. வெயிட் பண்ணிட்டு இருக்கேன் மனோஜ். அண்ட் கண்டிப்பாக நீங்கள் எல்லாரும் சப்போர்ட் பண்ணுங்கள், மறக்காமல் தேட்டரில் வந்து பார்க்க சொல்லுங்கள். எல்லாரும் பார்த்துட்டு எங்கள் படத்தை வேறு லெவல் கொண்டு போவீங்க நான் நம்புகிறேன். Thank you.
Release date சொல்லுங்க.
Ah release date
Coming nineteen September nineteenth இந்த தமிழ்நாடு ஃபுல்லாக அந்த படம் ரிலீஸ் ஆகுது.
Coming nineteen.
So
Any one வேறு ஏதாவது கொஸ்டின்ஸ்னால் கேட்கலாம். திருப்பியும் அதே வேர்டு தான், நம்ம நம்ம வேல போகலாம்.
வருஷத்துக்கு இரநூறு படம் ரிலீஸ் ஆகுதுன்றாங்க bro.
yes sir,
வருஷத்துக்கு இரநூறு படம் ரிலீஸ் ஆகுதுன்றாங்க, அதில் பத்து படம் தான் ஓடுதுன்றாங்க.
correct
நேற்று கூட வைரமுத்து கூட ரொம்ப க- கவலைப்பட்டு பேசியிருந்தாரு Tamil இண்டஸ்ட்ரியோட நிலைமையை பார்த்து.
correct
ஒரு டிஸ்ட்ரிபியூட்டராக சொல்லுங்க ப்ரோ, என்ன நிலைமையில இருக்கு?
correct. இல்லை, கண்டிப்பாக ஒரு பயம் இருந்தால் கூட நம்ம இந்த இதான் நமக்கு தெரிஞ்ச தொழில், இதில் தான் இருக்க போகிறோம். ஸோ இதில் எப்படி நம்ம ஸ்டைலை நம்ம கரெக்ட் பண்ணி கொண்டு போகணும், எப்படி சர்வே பண்ணணுன்றதை நம்ம யோசிக்கணும். அப்படி பார்க்கும் பொழுது இங்கே தொடர்ந்து வேலைகள் நடந்துட்டு தான் இருக்குது, படங்கள் வந்துட்டு தான் இருக்குது. ஸோ இவங்கெல்லாம் வந்திருக்காங்க, அந்த நம்பிக்கையில் தான் வந்திருக்காங்க. இவங்க என்ன டெய்லி பூஜை நடந்துகிட்டு இருக்கு வந்துட்டு இருக்காங்கன்றது வந்து ஆசைக்கு வர்றது, நான் சினிமாக்காரன்னு சொல்கிறது, சினிமாவில் சில கிடைக்கிற சில பேருக்காக வர்றதெல்லாம் தாண்டி பேஷனேட்டாக வரவங்க கண்டிப்பாக ஜெயிச்சுட்டு தான் இருக்காங்க. ஸ்மார்ட்டாக பிளான் பண்ணி போகிறவங்க ஜெயிச்சுட்டு தான் இருக்காங்க. ஸோ அந்த ஹோப் எனக்கும் இருக்குது. கண்டிப்பாக சினிமா அழிய போகிறதில்ல. அதோட ஸ்டைலை கொஞ்சம் மாற்றிக்குது, ஷேப்பை மாற்றிக்குது. இப்போது இன்றைக்கி ரீல்ஸில் தான் எல்லோரும் வாழ்ந்துட்டு இருக்கோம் இல்லையா? இன்றைக்கி நிறைய ரிசர்ச் சொல்லுது, ஒன் மினிட் ஒன் மினிட்டுக்கு மேலே ஒரு கண்டென்ட்டை பார்க்க பொறுமை இல்லை. பட் ஒன் மினிட் கண்டென்ட்டுக்கு நம்ம கன்வெர்ட் ஆகணும். ஸோ நாம் கொடுக்குற ஒரு one minute promo two hours தேட்டருக்கு வர வைக்கும். இதெல்லாமே நிறைய விஷயங்கள் இருக்குது. நம்ம பெரிய டாபிக் பெருசாக பேசலாம். பட் இப்போதைக்கு என்னோட விஷயம் என்னென்னா, ஒன்லைனில் சொல்லணும்னா சினிமா ஹெல்த்தியாக தான் போயிட்டுருக்கு. கார்ப்பரேட் அந்த அரசியலுக்குள்ள நான் போக விரும்பல. கரெக்டான கண்டென்ட் எடுத்து கரெக்டாக மார்க்கெட்டிங் பண்ணால் டெஃபினட்டாக சேஃபாக இருக்குது.
ஏதோ ஒரு ஆசையில வந்துடுறாங்க, ஆனா அவங்களால நிலைக்க முடியுதா? ஒரு படம் எடுத்துட்டு காணா போயிடுறாங்க. நிறைய இன்னைக்கு நிறைய தயாரிப்பு தயாரிப்பாளர்கள் இல்லை, இன்னைக்கு காணா போயிட்டாங்க.
எஸ் எஸ் ஆமாம். இல்லை, ப்ரொடக்ஷன் ரொம்ப ரிஸ்கியாக தான் இருக்குது. இன்றைக்கி விரல் விட்டு என்ற மாதிரி ப்ரொடக்ஷன் கம்பெனிஸ் தான் சர்வே பண்ணுறாங்க. பட் ஸ்டில் இது கொடுத்துருக்கிற எனர்ஜி ஒரு ஹிட். இப்போ ரீசெண்டாக டூரிஸ்ட் ஃபேமிலியோட நம்பிக்கையை கொடுத்துச்சு இல்லையா? அது ஒரு ஒரு யங் ப்ரொடியூசர்.
அதான் அந்த பத்து படங்கள்ல அந்த மாதிரி நீங்க சொல்ற அந்த ஒரு படம் சொல்ற, நீங்க பதினோராவது படம் ஒன்று சொல்லுங்க பார்க்கலாம்.
திரள் சார்,
ஏன் அதான்.
பதினோராவது படம் எங்களோட திரள் கண்டிப்பாக இருக்கும்னு நாங்கள் நம்புகிறோம்.
திரள்.
ஸோ ப்ராக்டிக்கலி
வந்தா சந்தோஷம் தான்.
கண்டிப்பாக வர்றதுக்காக தான் எல்லாரும் இவ்வளோ உழைப்பு போட்டிருக்கோம்.
மகிழ்ச்சி மகிழ்ச்சி.
அதுக்கு உங்களோட சப்போர்ட் நிறைய வேணும் சார்.
இவ்வளோ போராட்டங்களை தாண்டி எங்கள் படம் மூணு வருஷத்துக்கு அப்புறமா இந்த இடத்துக்கு வந்திருக்கு. அவ்வளோ ஸ்ட்ரகிளை நாங்கள் சந்திச்சிருக்கோம்.
இல்லை, ஓகே. ஸோ இப்போ நாங்கள் வந்து இப்போ நண்பர் கேட்டாங்க, பத்து படம் வாரத்துக்கு வருது, அந்த ரீசன்ஸ் இருக்குது. பத்து படத்தில் நம்ம வரும்போது நாம தனியாக தெரியணும், நம்ம படத்தில் ஸ்டஃப் இருக்கணும், கண்டிப்பாக யூனிக்காக ஒரு விஷயம் இருக்கணும், நாம அதை மார்க்கெட்டிங் கரெக்டாக பண்ணுறதுக்கான ஸ்டஃப் இருக்கணும். ப்ரொடியூசர்ஸ் வந்து படம் எடுக்கிற வரைக்கும் ஒரு டூ க்ரோர்ஸ் வரைக்கும் கூட எடுத்துடுறாங்க. ரிலீஸுக்கு ஒரு டொன் டென் பர்சன்ட் ஃபைவ் பர்சன்ட் வைக்க முடியறதில்ல. இப்போது நம்ம மீடியாவுக்கு முதல்ல தெரியப்படுத்தி நீங்கள் தான் கொண்டு போய் சேர்க்குறீங்க, அதுக்கான ஒரு ஃபியூல் எங்கிட்ட இருக்கணும். இருந்தால் தான் அது போய் சேரும். வேர்ட் ஆஃப் மவுத்தில் வரதுலாம் அன்றைக்கி டைம் இல்லை. நெக்ஸ்ட் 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 மினிட்டுக்கு ஒரு கண்டென்ட் வந்துட்டே இருக்குது, ட்ரெண்டிங் பிரேக்கிங் வந்துகிட்டே இருக்குது இல்லையா? ஸோ நீங்கள் கேட்ட கொஸ்டினுக்கு பதில் என்னென்னா, இன்னும் நிறைய எஃபர்ட் போடணும், இன்னும் ஸ்மார்ட்டாக நிறைய ஒர்க் பண்ணணும். டெஃபினெட்லி
ஸ்மார்ட் ஒர்க்குன்னும் போது இந்த இன்ஃப்ளூயன்சர் தான் இன்னைக்கு முக்கியமாக ஒரு அந்த பட ப்ரமோஷனுக்கு யூஸ் ஆகிறாங்க.
கரெக்ட், எஸ்.
ஆனால் அவங்களே இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு லட்ச ரூபா கேட்குறாங்க, ஒரு ப்ரொமோஷன் பண்ணாலும் ரெண்டு லட்ச ரூபா கேட்குறாங்க. நீங்கள் சொல்கிற மாதிரி ஒரு ப்ரொடியூசரால், சின்ன பட ப்ரொடியூசரால் அவ்வளோ கொடுக்க முடியுமா?
இல்லை, எனக்கு தெரிஞ்சு ஃப்ளெக்சிபிளாக நிறைய பேர் இருக்காங்கன்னு நினைக்கிறேன். சின்ன படங்கள்.
இதுக்கு நான் ஆன்சர் பண்ணலாமா?
Please please please.
Actually என்னன்னா அவங்க பேமெண்ட் கேட்குறாங்க. அவங்களுக்கெல்லாம் முன்னாடி தானே நீங்களாம், உங்களை மீறி தானே அவங்களாம் வருவாங்க. நீங்கள் எங்களை போஸ்ட் எடுத்தாலோ வீடியோ எடுத்து ஃபஸ்ட்டு நீங்கள் தானே எங்களை ப்ரொமோட் பண்ணுறீங்க. அவங்களாம் இப்போ வந்தவங்க பாதியிலே காணாம போயிடுவாங்க. பட் நீங்கள் ஃபஸ்ட்லேருந்து எங்களுக்கு லாஸ்ட் வரைக்கும் இருக்கீங்களே, ஸோ கண்டிப்பாக நீங்கள் எங்களை வேறு லெவல் கொண்டு போவீங்க. ஸோ அவங்கள அவங்களே நம்புகிறோம். பட் அது அவங்கள விட ஒரு படி மேலவே நான் உங்களை நம் உங்கள் எல்லாருமே நம்புகிறோம் நாங்கள்.
இந்த மாதிரியான சின்ன படங்களுக்கு திரையரங்கு எந்த அளவுக்கு சப்போர்ட் பண்ணணும்னு நினைக்கிறீங்க? ஏன்னா இன்னைக்கு ஜிஎஸ்டி கம்மி பண்ணிட்டாங்க.
ஆமாம்,
இப்போ நூறுரூவா கீழே இருக்க டிக்கெட்லாம் ஜிஎஸ்டி கம்மி பண்ணால் டிக்கெட் வேல்யூ அவங்க குறைப்பாங்கன்னு உங்களுக்கு நம்பிக்கை இருக்கா திரையரங்குல?
ம்
இல்லை, நாம் ரெண்டு பக்கம் பேலன்ஸ் பண்ணி தான். நான் வந்து இதில் நடுநிலை அப்படின்றத விட ப்ராக்டிக்கலாக நம்ம சொல்லணும். இன்றைக்கி ஒரு தேட்டர் ரன் பண்ணுறது, என்னோட ரிலேட்டிவ்ஸ் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் தேட்டர்ஸ் அங்கங்கே லீஸுக்கு எடுத்து ரன் பண்ணி சர்வே பண்ணுறது திணறாங்க. சிலர் நல்லாவே பண்ணிட்டு இருக்காங்க. வெளியே நார்மலாக தேர்ட் பர்சன் அது பார்க்கும்போது சரி, மெயின்டெனன்ஸ் இன்றைக்கி எலக்ட்ரிசிட்டி அதுலேருந்து டோட்டலாக எம்ப்ளாயீஸ் இதெல்லாம் மேனேஜ் பண்ணும்போது அவங்களுக்கு ஒரு மினிமம் இந்த அளவு வரணும், வந்தால் தான் ஒரு ஷோ ரன் பண்ண முடியும்னு இருக்குது. ஸோ அப்படி இருக்கும்போது நாம் அதை புரிஞ்சிக்க வேண்டிய சூழ்நிலை இருக்குது. அதனால தான் நாங்கள் என்ன பண்ணுறோம்னா, ப்ரொடியூசர் எஜுகேட் பண்ணி மேபி ஒரு படத்தை பிக்கப் பண்ண வைக்கிற வரைக்கும் கொஞ்சமாக நம்ம டிக்கெட்ஸோ அல்லது அதுக்கான ஒரு ஹையரிங்கோ நம்ம எடுத்துக்கணுன்றது மாதிரி எதிர்பார்க்குறோம். ஸோ நாம மியூச்சுவலாக தான் சப்போர்ட் பண்ணி தான் நம்ம இங்கே ஜெயிக்க வேண்டியிருக்குது. ஏன்னா அவங்க மல்டி க்ரோரில் இன்வெஸ்ட் பண்ணி அவங்களும் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. ஜெயிச்சு பெருசாக போனவங்க வேறு, அவங்க சேஃப். இன்றைக்கி இந்த தொழில் மேலே ஒரு இன்ட்ரெஸ்ட். இப்போ எப்படி நாம சினிமா சினிமான்னு இருக்கோமோ அதே மாதிரி அவங்க சினிமா தேட்டரும் சினிமா தான். ஸோ அப்படி பார்க்கும்போது எல்லாருக்கும் பேலன்ஸ் பண்ணி தான் நம்ம ரேட் ஃபிக்ஸ் பண்ணுறதுலேருந்து எல்லாமே இருக்கணும்.
அது பெரிய படங்களுக்கும் ஒரே டிக்கெட் விலை, இந்த மாதிரி சின்ன படங்களுக்கும் ஒரே டிக்கெட் விலைன்னும் போது அதை எப்படி மக்களால் அதை அஃபோர்ட் பண்ணிக்க முடியும்? அது
கண்டிப்பாக கஷ்டம் தான். அதனால தான் இப்போ நமக்கு டெலிகிராம் மாதிரியான சில தேர்ட் பார்ட்டி ஆப்ஸ் மூலமாக படம் பார்க்குறது அதிகமாகிட்டு இருக்குது. அது கஷ்டமாக தான் இருக்குது. ஏன்னா யாருக்குமே அதில் ரெவன்யூ ஜென்ரேட் ஆக போகிறதில்ல. ஜஸ்ட் அவங்களுக்கு டேட்டா, மொபைல் டேட்டா இருந்தாலும் ஒய்ஃபை இருந்தாலும் யூஸ் பண்ணிக்கிறாங்க. ஸோ அதை ரெகுலேட் பண்ணுறதுக்கு இன்றைக்கி அட்மினிஸ்ட்ரேஷனில் இருக்கிறவங்க எஃபர்ட் எடுக்கணும். கவர்மெண்ட் சைட்லேருந்து ஆரம்பித்து இன்றைக்கி இருக்கிற அமைப்புகள் எல்லாம் ஆர்கனைஸ் ஆகி வந்தால் நல்லா இருக்கும்ன்றதான் நாங்கள் சொல்ல முடியும். நம்ம ஜஸ்ட் குரல் கொடுக்கலாம், பட் அவங்க தான் have to two.
Sir, தியேட்டரில் படம் ஓடினாலும் தியேட்டர் கலெக்ஷனே கொடுக்க மாட்டேங்கிறாங்கன்னு ஒரு குற்றச்சாட்டு.
சார், பொதுவாக எங்களுக்கு நாங்கள் யா என்னோட எக்ஸ்பீரியன்ஸில் நாங்கள் பிகினிங் டூ தௌசண்ட் ஃபிஃப்டீன் கிட்ட நாங்கள் டிஸ்ட்ரிபியூஷன் ஸ்டார்ட் பண்ணும்போது எங்களுக்கு அந்த சிக்கல் இருந்தது.
நீங்கள் உங்கள் உங்கள் எக்ஸ்பீரியன்ஸை சொல்லுங்கள்.
எனக்கு ரொம்ப தெரிஞ்ச என்னோட கிளாஸ்மேட் ஒரு என் கூட லா படித்த பொண்ணோட ஹஸ்பண்ட் வந்து டிஸ்ட்ரிபியூஷன் பண்ணிகிட்டு இருந்தாங்க. சரி ஓகே தெரிஞ்சவங்க அப்படின்றதுனால அவங்களுக்கு ஒரு ஏரியா கொடுத்தோம். மல்டி லேக்ஸ் அங்கே அப்படி லாக் ஆச்சு. அவங்க ஏதோ லாக் ஆனாங்க, வரல. ஸோ இதே மாதிரி ரெண்டு மூணு படம் ஆகும்போது நாங்கள் கையிலேருந்து அதை செட்டில் பண்ணோம். ப்ரொடியூசர்ஸ்க்கு எங்களோட நேமுக்காக நாங்கள் பண்ணோம். லேட்டர் நாங்கள் என்ன பண்ணோம்னா ஃபில்டர் பண்ண ஆரம்பித்தோம். யார் ஜென்யூன் ஒரு டென் கே வந்தால் கூட அதை கரெக்டாக ப்ரொடியூசர்ஸ் கிட்ட சேர்ற மாதிரி யார் இருக்காங்களோ அவங்ககிட்ட மட்டும் தான் நாங்கள் ஒர்க் கொடுக்குறோம். மற்றவங்களும் அவாய்ட் பண்ணுறோம். அதில் சிலர் நாங்கள் இழந்திருப்போம், சிலர் எங்கள் மேலே வருத்தம் இருக்கலாம். பட் அதை பற்றி நெவர் மைண்ட். பட் நீங்கள் சொல்கிற விஷயம் என்னன்றது எனக்கு புரியுது. தேட்டர் சைடில் சில இஷ்யூஸ் இருக்குது.
இல்லை, நேற்று டி ராஜேந்திரே சொல்லியிருக்காரு, ஒரு பதி பதினாலு ஆறு கோடி ரூபா ஃப்ராட் பண்ணியிருக்காங்க காஞ்சிபுரத்தில் அப்படின்னு.
எஸ் கரெக்ட். அது டிக்கெட்டிங் வந்து
அதுமாரி எல்லா தேட்டர்லேயும் ப்ராப்ளம் இருக்குது, அது சரி பண்ணணும்னா அதுக்காக நீங்கள் ஏன் இது வரையுமே அதை பற்றி பேசவே இல்லை?
ஆமாம் சார், அதுக்கான எஃபர்ட்ஸ் எடுத்துகிட்டு தான் இருக்கோம் சார். ப்ரொடியூசர் அசோசியேஷன் மூலமாக அதுக்கான எஃபர்ட்ஸ் போயிட்டு இருக்கு. லைக் ஓவராலாக ஒரு ஆர்கனைஸ்டு டிக்கெட்டிங் சிஸ்டம் கொண்டு வரதுக்கான மூமெண்ட் போயிட்டு இருக்கு. கவர்மெண்ட் சைட்லேருந்து அதுக்கான ஒரு ஸ்டெப் எடுத்து வச்சாங்கன்னா நடந்துருன்றது தான் நம்புறோம். இப்போ என்ன கவர்மெண்ட்டும் சப்போர்ட்டிவாக தான் இருக்காங்க. நம்ம டெபுட்டி சிஎம் இருக்காங்க, அவங்க எல்லாம் சினிமாவில் இருந்தால் இருக்காங்க.
எல்லாம் இருக்காங்க. ஆனால் ஒரு ஒரு ஷோவுக்கு ஒரு தே ஒரு ஒம்பது மணி காட்சியை கொடுக்குறாங்க அல்லது பத்து மணி காட்சியை கொடுக்குறாங்க சின்ன படங்களுக்கெல்லாம் அப்படின்னு சொல்லியிருக்காரு.
கரெக்ட் கரெக்ட்.
அதேமாரி தான் உங்கள் உங்கள் அதேமாரி எக்ஸ்பீரியன்ஸ் உங்கள்கிட்ட இருக்கா?
ஆ கண்டிப்பாக இருக்குது சார். சில இடங்களில் நாங்களே கேட்டு வாங்குறோம், மார்னிங் ஷோ செலிப்ரேட் பண்ணுறதுக்காக கேட்குறோம். சில இடங்களில் வேறு வழியில் அக்செப்ட் பண்ணிக்கிறோம். ஃபஸ்ட்டு உள்ளே போகணும், தேட்டருக்குள்ளே போகணுன்றது எங்களோட கோல். உள்ளே போயிட்டு லிமிட்டடாக வரக்கூடிய ஒரு தேர்ட்டி ஃபார்ட்டி ஆடியன்ஸ் கிட்ட முதல்ல படத்தை காட்டுவோம். அவங்க அக்செப்ட் பண்ணிக்கிட்டாங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக வேர்ட் ஆஃப் மவுத்தில் வரும்ன்றது மட்டும் தான் ஒரே ஆப்ஷன். இங்கே நம்ம என்ன புஷ் பண்ணாலும் வேர்ட் ஆஃப் மவுத் தான் ஃபைனலி காப்பாற்றுது.
இந்த படத்துக்கு எவ்வளோ தேட்டருக்கு?
புஷ் ஒரு ஃபிஃப்டி ஸ்க்ரீன்ஸ் பிளான் பண்ணியிருக்கோம் sir.
Okay, thank you.
Thank you thank you sir.
Sir, one question to the director.
Yes sir.
இது வந்து this is basically based on a real life incident இல்லையா? உண்மையாக நடந்த
மேபி அப்படியே சொல்லலாம் சார். பட் கற்பனை கதை தான் சார் முழுக்க முழுக்க.
அப்படின்னு சொல்லாம புரியல. கற்பனை கதை தான்.
எஸ்,
ஸோ இதில் ஃபேக்ட்ஸ் அண்ட் ஃபிக்ஷன் மிக்ஸ் பண்ணுற மாதிரி இல்லை. உங்கள் நீங்கள் என்ன கன்சீவ் பண்ணீங்களோ அதை தான் ஸ்க்ரீனில் டிரான்ஸ்லேட் பண்ணியிருக்கீங்க இல்லையா?
ஆமாம் ஆமாம் சார். ஆக்சுவலாக இது இது இதோட கோர் வந்து ஒரு ரியல் இன்சிடெண்ட் பேஸ் பண்ணி தான். கிட்டத்தட்ட ஒரு ஒரு ஆயிரம் வருஷத்துக்கு முன்னாடி நடந்த ஒரு விஷயம் சார் அது.
ஓகே.
அந்த விஷயம் இப்போது அது வந்தால் எப்படி இருக்கும்,
கான்டெம்பரரி கான்டெஸ்டில் தற்போதைய சூழ்நிலையில் அது நடந்ததுன்னா எப்படி இருக்குங்கிறத நீங்கள்
நடக்கணும்ன்றது என்னோட ஆசை சார். இதுக்கான ஒரு பார்ட், செகண்ட் பார்ட் ஒன்று இருக்குது. அந்த அந்த பார்ட்டுக்கு முன்னாடி ஒரு ரெண்டு மூணு படங்கள் இருக்குது சார். அந்த படத்தை பண்ணதுக்கப்புறம் தான் இதோட ஃபுல் ஃப்ளஷ் அந்த திரள்ன்ற வேர்டுக்கே அப்போ தான் அர்த்தம் புரியும். ஆக்சுவலாக அந்த அந்த இது வந்துச்சுன்னா நம்ம இப்போ இருக்கிற ஜென்ரேஷனாக மக்கள், சார் சொன்னார் இல்லைங்களா, எல்லாருமே ஓடிட்டு இருக்காங்கன்னு சொல்லி, கீழே விழுந்தாலும் தடுக்கி எதுக்கு விழுகிறோன்னு தெரியாத அளவுக்கு ஓடிட்டு இருக்காங்க சார். எதுக்கு ஓடுறாங்கன்னே தெரிய மாட்டேங்குது. ஸோ அந்த மக்கள் ஏன் ஓடுறாங்க, எதுக்கு ஓடுறாங்க, அதை புரிய வைக்கிறதுக்கான ஒரு படமாக இருக்கும் சார். இதுக்காக தான் நம்ம வாழ போகிறோம் அப்படின்றதுக்காக.
இந்த இன்னொரு விஷயம் சொல்லணும்.
யா,
இப்போ அந்த லோக்கா தெரியும், நம்ம பார்த்துருப்பீங்க எல்லாருமே, ட்ரெண்டிங்கில் இருக்கிற மூவி சீக்வல்ஸ் அதுக்கு பிளான் பண்ணிட்டு இருக்காங்க.
ம்,
ஸோ இவர் புது டேரக்டர் நிறைய பேசிட்டே நினச்சிக்க வேண்டாம். உண்மையாக நான் பழகின வரைக்கும் அவர்கிட்ட பட்ஜெட் மட்டும் இல்லை, ஒரு வளர்ந்து வரக்கூடிய ப்ரொடியூசர்ஸ் அவங்களால முடிஞ்சதை கொடுத்து ஒரு படத்தை ப்ரொடியூஸ் பண்ணியிருக்காங்க. அதில் அவரோட பெஸ்ட்டு கொடுக்க ட்ரை பண்ணியிருக்காரு. நல்லா ஆர்டிஸ்ட் டீம், நல்ல டெக்னிக்கல் டீம் வச்சு நல்லாவே வேலை வாங்கிட்டு ஒரு அவுட்புட் கொடுத்துருக்காரு. அடுத்தடுத்த விஷயங்கள் அவங்க மூலமாக இந்த படத்தில் சேஃப் ஆகி அடுத்த இன்வெஸ்டர்ஸ் நல்லா உள்ளே வந்தாங்கன்னா டெஃபினட்டாக நம்ம இந்த மாதிரியான இண்டிபெண்டன்ட் மூவிஸும் கூட அந்த லிஸ்ட்டில் ஆட் ஆகுன்றது என்னோட நம்பிக்கை.
அதாவது சீக்வல் மாதிரி சொல்கிறீங்க,
எஸ், சீக்வல்ஸ் பிளான்
ஆமாம் சார்.
கேரிங் it on.
Yeah.
Okay.
Yes. So இன்றைக்கி அதான் சார் தேவைப்படுது. மேக்கிங்க்கும் சரி மார்க்கெட்டிங்க்கும் சரி தேவையான ஸ்டஃப் இருந்ததுன்னா டெஃபினட்டாக போய் சேரலாம். வேர்ட் ஆஃப் மவுத்தில் வரதுக்கு முதல்ல நம்ம காட்ட வேண்டியிருக்குது இல்லையா, இது இப்படி ஒரு ப்ராஜெக்ட் இருக்குதுன்றதை தெரியப்படுத்த வேண்டியிருக்குது இல்லை. So let's hope.
sir, திரள் வந்து யோகாசனம் பண்ற மாதிரி.
ஒரு பொண்ணு, அதுக்கும் கதைக்கும் ஏதாவது சம்மந்தம் இருக்கா?
எந்த எந்த இடம் மேம்?
பேனர்ல, போஸ்டர்ல, டைட்டில்
Post design.
இந்த யோகாங்களா?
வந்து ஆ
ஆக்சுவலாக இந்த டிசைனே பார்த்தீங்கன்னா ஒரு ஒம்பது பேரை சுற்றி தான் இருக்கும் திரள்ன்ற டைட்டில்.
ஆ அதுதான் கேட்குறேன். அது என்ன என்ன எந்த மாதிரி டிசைன்? யோகாசனம் டைப்ல இருக்கு ஒரு பொண்ணு.
எதுக்காக அது?
மேம் அது படமாக பார்த்தீங்கன்னா தெரியும் மேம். உள்ள ஆக்சுவலி ஒவ்வொரு போஸ்டருக்குமே உள்ள ஒவ்வொரு கதை இருக்குது. நீங்கள் போஸ்டர்ஸ் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அது ஒரு கதை சொல்லும். படம் பார்த்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தெரியும். இங்கே உட்காந்துருக்கிற குழந்தை இந்த மாதிரி உட்காந்துருக்காங்கன்னு நினைக்காதீங்க. இங்கே சமணங்கால் போட்டு உட்காந்துருக்கிற குழந்தை அந்த குழந்தை தான். படமாக பார்த்ததுக்கப்புறம் அது தெரிய வரும்.
Madam, நீங்கள் பேசுங்க மேடம்.
ஏன்னா இதில் போ ஆ நாங்கள் வேணா இங்கே சென்டரில் வந்துறீங்களா?
இந்த சைடில் விட்டுருங்க இல்லையா?
மீடியா நண்பர்கள் எல்லாருக்கும் வணக்கம். எங்களுக்காக இவ்வளோ நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணதுக்கு. அஹ், திரள் மூணு வருஷம் போராட்டத்துக்கு அப்புறம் நாங்கள் இங்கே வந்திருக்கோம். இது வருமா வராதா, எவ்வளோ கஷ்டம், எவ்வளோ போராட்டம், எல்லா படமுமே போராட்டத்துக்கு அப்புறம் தான் இங்கே வரும். ஆனால் பட் இது ரிலீஸ் ஆகுமா ஆகாதான்னு ப்ரொடியூசர் சார், டைரக்டர் சார் எல்லாருமே பயந்தோம். Because இந்த படம் வந்து எங்களுக்கு அவ்வளோ எக்ஸ்பீரியன்ஸ் கொடுத்துச்சு. நல்ல எக்ஸ்பீரியன்ஸ் கொடுத்துச்சான்னு கேட்டால் நிறைய பேர்ட் எக்ஸ்பீரியன்ஸ் கொடுத்தது. ஒரு ஒரு நாளும் ஷூட்டிங் ஸ்பாட்டில் இன்னைக்கு காலையில் ஷூட்டிங் போகும்போதுலேருந்து எங்களுக்கு ஸ்டார்ட் ஆகும் ப்ரெஷர். அந்த ஈவினிங் ஆறு மணிக்கெல்லாம் எங்களுக்கு ஷூட்டிங் முடியாது, எங்களுக்கு ரெண்டு மணிக்கு முடியும், நாலு மணிக்கு முடியும். அந்த மாதிரி டே ஆர் நைட் எல்லாருமே உழைச்சிருக்கோம். டீம்லேருந்து, டெக்னீஷியன்ஸ்லேருந்து, எங்களோட ப்ரொடியூசரோட family full and full support பண்ணாங்க. அந்த குழந்தைலேருந்து தூங்காம தான் இருந்துச்சு. அவங்க ஒய்ஃப் எங்களுக்கு ரொம்ப ரொம்ப சப்போர்ட் பண்ணாங்க. அண்ட் அது மட்டும் இல்லாமல் டேரக்டரை பார்த்துட்டு பார்க்க வந்து இப்படி இருக்காரு, எப்படி பண்ண போகிறாரு அப்படின்னு ஸ்டார்டிங்கில் நானே டவுட் பண்ணேன். ஏன்னா ஸ்டோரி சொல்லும் போது எப்படின்னா கதையை எதுவுமே சொல்லலை, உங்களோட ஸ்டோரி இது, நீங்கள் இப்படி வருவீங்க, ஆனால் இதுக்குள்ளே வருவீங்க அப்படின்னு சம்மந்த சம்மந்தமே இல்லாமல் சொன்னாங்க. கா கடுகு வந்து சிறுசாக இருக்குன்னு சொல்லிட்டு நம்ம யோசிக்கிறோம், ஆனால் அதோட காரம் ரொம்ப அதிகம்னு சொல்லுவோம்ல. ஸோ அந்த மாதிரி தான் எங்கள் டேரக்டர். நீங்கள் எப்படி மனோஜ் பண்ணுவீங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் கேட்டேன். இந்த கேரக்டர் எனக்கு சூட் ஆகுமா, இதில் என்ன எப்படி வச்சு வேலை வாங்க போகிறீங்க, இதில் எனக்கு எப்படி ஆக்டிங் ஸ்கோப் இருக்குமா, நான் நிறைய கொஸ்டின் பண்ணேன். நீங்கள் பண்ணுங்க, என்னை நம்பி பண்ணுங்க, இந்த கேரக்டர் கண்டிப்பாக உங்கள் கெரியரில் வேறு லெவலில் கொண்டு போகும் அப்படின்றத நம்பினேன். ஸோ சொன்னார். இப்போ வரைக்கும் படம் பாத் நானும் இன்னும் படம் பார்க்கல. பட் அந்த ஃபஸ்ட்டு எப் எவ்வளோ நம்பிக்கை கொடுத்தாரோ அந்த நம்பிக்கை எனக்கு இப்போ வரைக்கும் இருக்குது. இதில் வந்து டைரக்டர் மனோஜ் கூட ஒர்க் பண்ணதில் வந்து எனக்கு ரொம்ப ஹாப்பி. நான் மனோஜ்னு தான் கூப்பிடுவேன், because எனக்கு ஒரு நல்ல நண்பர், டைரக்டர்லாம் கிடையாது. டைரக்டர் ஷூட்டிங் ஸ்பாட்டில் கூட மனோஜ் என்ன பண்ணணுன்றத பிளாங்காக வந்து ஓகே இன்னைக்கு இந்த சீனா, ஓகே என்ன பண்ணும். அதே மாதிரி ஒரே ஒரு சீனை நான் இருபது டேக் எடுத்தேன். ரொம்ப பயந்துட்டேன் சீரியஸாக. எனக்கு ரெண்டாவது டேக் போகும்போது ஐயோ நம்ம நல்லா நடிக்கலையோ அப்படின்ற ஃபீல் வந்துடும். பட் இந்த படத்தில் ஒரே ஒரு சீன், இத்தனைக்கும் டைலாக்ஸ் கிடையாது, எதுவுமே கிடையாது. அவர் அந்த கேரக்டருக்கு அந்த இடத்துல ஒரு ட்விஸ்ட் வச்சுருந்தாரு. அது வர்ற வரைக்கும் நீங்கள் பண்ணுங்க, நாங்கள் வெயிட் பண்ணுறோம்னு சொல்லி அத்தனை பேரும் வெயிட் பண்ணாங்க. அந்த கேரக்டரை அவர் என்ன மாதிரி உருவாக்குனாரோ அது வர்ற வரைக்கும் விட மாட்டார். அது வந்தால் தான் அவர் ஓகே சொல்வார். இல்லைன்னா அந்த சீன் வந்தோ அடுத்து நெக்ஸ்ட் டேக்கு எடுத்துகிட்டு திருப்பி அதை பண்ணுவோம் ஃபர்ஸ்ட்ல இருந்து. ஸோ அந்த அளவுக்கு எல்லாருமே எஃபர்ட்ஸ் போட்டிருக்கோம். And producer Sasi sir.